இந்த கிளாஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமாட்டி நோட்டு படிக்கும்போது புக்கு கொடுக்குறாங்க, அதே மாதிரி ரெக்கார்டிங் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்குது. உங்கள் வகுப்பில் அந்த மாதிரி எதாட்டி கொடுக்குறீங்களா?
ஜோதிடம் அப்படிங்கிறது அறிவு பாடம் இல்லைங்க, இது அனுபவ பாடங்க. ஒரு நீச்சல் கற்றுக்கிற மாதிரி ஒரு நோட்ஸ் கொடுக்குறதோ ஒரு ரெக்கார்டிங் கொடுக்குறனாலையோ நீங்கள் நீச்சல் கற்றுக்குவீங்கன்னா கற்றுக்க மாட்டீங்க, கற்றுக்க முடியாது. அந்த மாதிரி தான் இந்த ஜோதிட வகுப்பு முழுக்க முழுக்க அனுபவ பாடம். ஸோ இந்த ரெக்கார்டிங் எதாவது கொடுத்தா உங்களுக்கு பயன்பெறுமானா அது பயன்பெறாது, அதனால் கொடுக்கறதில்ல. இந்த ரெக்கார்டிங் கிடைக்கும்னு தெரிஞ்சாலே வகுப்பை முழுமையாக பயன்படுத்த மாட்டோம். அப்போது உங்களுடைய ஆர்வ மிகுதி மட்டும்தான் இங்கே படிப்புக்கு உதவும் அப்படிங்கிறனால இந்த வகுப்பில் ரெக்கார்டிங் எதுவும் தரமாட்டோம். நோட்ஸ் எதுவும் தரமாட்டோம். நோட்ஸ்னு ஒன்றும் எழுதுறதுக்கு இல்லைங்க பெருசாக. உங்கள் நோட்ஸாக தர வேண்டியதெல்லாம் வீடியோவில் கொடுத்துட்றோம், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். மற்றபடியாக நோட்ஸு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதுறது எழுதாதது உங்கள் விருப்பம். ஆனால் மண்டையில் ஏற்றுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சமையல் குறிப்பு வச்சு எத்தனை நாள் சமையல் பண்ணுவீங்க? ஒரு நாள் பண்ணுவீங்களா? 2 நாள் பண்ணுவீங்களா? ஆனால் தினப்படி சமையல் எங்கே இருக்கணுங்க? உங்கள் மனசுக்குள்ளார இருக்கணும். அப்போ தான் சமையல் பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்கும். வண்டி ஓட்டுறது ஒரு நாள் 2 நாள் ஒன்று நேராக படி, நேராக பாரு, பெடலை மிதின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்கலாம். 4வது நாள்லேருந்து அதெல்லாம் இயல்பாக வந்தால் மட்டும்தான் வண்டி ஓட்டுறதுன்றது நடக்கும். அந்த மாதிரி தான் உங்கள் மைண்டுக்குள்ளார கொண்டு போய் உட்கார வைக்கிற படிப்பு. இதை சராசரி மற்ற படிப்புகள் மாதிரி ஒரு படிப்பாக ஒரு வகுப்பாக இதை பார்க்காதீங்க. இந்த வகுப்பினுடைய நோக்கமே உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கணும். என் பின்னாடி இருந்து எனக்கு ஒருத்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிகிட்டே இருக்கார், நீங்கள் லெஃப்ட்டு திரும்பு, ரைட்டு திரும்பு, லெஃப்ட்டு திரும்பு, ரைட்டு திரும்புன்னு சொல்லிகிட்டே இருக்கார். நானும் திரும்பிகிட்டு இருக்கேன். லெஃப்ட்டுக்கு பதிலாக ரெண்டாவது லெஃப்ட்டு திரும்பிட்டேன். அவருக்கு தெரியாது, அவர் அங்கேருந்து லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு இருப்பார். ஆனால் என்னுடைய திசை வேற எங்கேயோ போயிட்டுருக்கும். இயக்கிறவன் எனக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் எங்கே போகணுமோ அங்கே போக முடியும். அடுத்தவங்க என்னை இயக்கிற வரைக்கும் எனக்கு எங்கே போகணுமோ அங்கே போக முடியாது. அப்போது என் வாழ்க்கையை என்ன நடக்குது, எப்போ திசை திரும்பணும், எப்போ நேராக போகணும், எப்போ ரைட்டு திரும்பணும், எவ்வளோ வேகமாக போகணும், எவ்வளோ ஸ்லோவாக போகணுன்றது எனக்கு தெளிவாக தெரிஞ்சால் மட்டும்தான் எனக்கு வேண்டிய வாழ்க்கையை நான் வாழ முடியும். அதுக்காக தான் ஜோதிடம் படிக்க சொல்கிறோம். இங்கே ரொம்ப அடிப்படைகள் எதுவும் பெருசாக இல்லை, கணக்குகளும் பெருசாக தேவையில்லை. உங்களுக்கு 1லேருந்து 12 வரைக்கும் என்ன தெரிஞ்சால் போதுமானது. உங்களால் உங்கள் ஜாதகத்துக்கு நீங்களே பலன் சொல்லலாம். பலன் சொல்லாமல் நாங்கள் விட மாட்டோம். நீங்கள் வேணால் உங்களால் முடியாமல் போச்சுனாலும் நாங்கள் விட்டுற போகிறதில்ல. அடுத்த வகுப்புலையும் திரும்ப உங்களை படிக்க சொல்லி உங்களை முழுமை பெறாமல் நாங்கள் விட மாட்டோம். உங்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் இதை நடத்த முடியாது. ஆனால் நீங்கள் ஒத்துழைச்சிட்டா உங்களால் பலன் சொல்லாமல் இருக்க முடியாது.
வகுப்புங்கிறது 15 நாள் அப்படிங்கிறது சொல்கிறீங்க, ஆனால் 30 நாள் அப்படிங்கிறது வகுப்பு அப்படிங்கிறது எடுக்கிறாங்க. ஏன் அப்படி எடுக்கிறாங்க?